வணக்கம் எங்கள் மக்களே, நான் உங்கள் londontamilmagan. இந்த காணொலியில யூகே தொடர்பிலான மிக முக்கியமான செய்திகளை பார்ப்போம். இன்றைக்கு மிக முக்கியமான செய்தியாக பார்க்கக்கூடியது, இன்னும் 2-3 நாட்களுக்கு யூகேல இந்த குளிரின்ற தாக்கம் மிக கடுமையா இருக்கும் என்று சொல்லப்படுது. இன்றைக்கே என்னால் ஃபீல் பண்ணக்கூடிய இருக்கு, வெளியில சரியான குளிராக இருக்குது. 3ல தான் இருக்குது, இருந்தாலுமே பயங்கர குளிராக இருக்குது. ஆனால் இன்னும் 2-3 நாட்களுக்கு -20 வரைக்கும் போகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இது எந்த மாதிரியான இடங்கள்னு சொன்னால் கென்ட், மற்றது கோன்வால், டோசெட், சமர்செட், மற்றது லண்டனுடைய சவுத் பகுதிகள், மற்றது சவுத் ஹம்டன், அந்த இடங்கள் எல்லாமே வார்னிங் கொடுக்கப்பட்டிருக்கு. சினோனுடைய தாக்கம் இருக்கும், வெதருமே வந்து -20 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதான் முக்கியமான செய்தியாக இன்றைக்கு யூகே முழுக்க இருக்குது. இன்னும் ஒரு 2-3 நாட்கள் நைட் இரவுகள் வந்து coldest night of the year என்ற மாதிரி கணிப்பிடப்பட்டிருக்கு. யூகேல இந்த மாதிரி வெதர் இப்படி இருக்க, அமெரிக்காவில் ஆக மோசமாக இருக்குது, பயங்கர கர்மமாகவே இருக்குது. என்னன்னு சொன்னால் மத்திய அமெரிக்காவில் பனிப்பொழிவுன்ற தாக்கம், பனி புயலை அடித்து அதில் கிட்டத்தட்ட 5 பேர் வந்து செத்திருக்கிறோம். 60,000 மக்களுக்கு வந்து அந்த போர்னிங்கில் நிற்கிறோம், அதாவது எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அது மத்திய அமெரிக்காவில். இந்தியாவில் ஈஸ்டர்ன், அதாவது கிழக்கு அமெரிக்காவை பொறுத்தவரையில் கலிபோர்னியா, லாஸ் ஏஞ்சலஸ் அந்த பகுதிகளில் வந்து பார்த்தா காட்டு தீ பரவுது. இந்தியாவில் ஒரு பக்கம் குளிர், அங்கால ஒரு பக்கம் வெயிலால் காட்டு தீ பரவுது. இந்த காட்டு தீயுமே வந்து காடுகள்லேருந்து வீடுகளுக்கு வந்து வீடுகளும் எரிஞ்சு கொண்டு இருக்குது. அதுலேயுமே ஒரு 30,000 மக்களை அங்கிருந்து வெளியேற்றி வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு இப்போ அங்கேயுமே தீயணைக்கும் படையினரால் மிக போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. அமெரிக்கா காலநிலை அப்படி இருக்கு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் வந்தாலே இந்த குளிர்ன்ற தாக்கம் தாங்க இல்லாமல் இருக்கும். ஏண்டா வெளிநாடுகளுக்கு வந்த இந்த மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய மாதங்கள்லாம் இந்த மாதங்கள் மிக பயங்கரமான மாதங்கள். மற்ற மாதங்கள் சம்மர் டைம்களில் நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த 2 மாதமுமே மனிதரை போட்டு வாட்டி எடுக்கிற மாதம். இந்த முறை இது கடுமையான தாக்கத்தை யூகேல ஏற்படுத்துது என்ற ஒரு வார்னிங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா NHS தொடர்பான ஒரு செய்தி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த விண்டர் டைம் என்றபடியா, குளிர்காலம் என்றபடியா இந்த ஃப்ளூ, அதாவது இந்த சளி, இருமல், மற்றது இந்த வைரஸ் தாக்கத்தால் எத்தனை நிறைய பேஷண்ட் வந்து நோயாளர்கள் வந்து இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போய் கொண்டிருக்கணும். வைத்தியசாலைகளில் நார்மலாகவே இங்கே யூகேயில் போனால் 6 மணித்தியாலம் 7 மணித்தியாலம் செல்லும் இந்த ஓபிடின்னு சொல்லி நாங்கள் டாக்டரை பார்த்து மருந்து எடுக்கிறதுக்கு.
ஆனால் இப்போ என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால் 50 மணித்தியாலங்கள் செல்லுதான் டாக்டரை பார்க்குறதுக்கு. போனோம்னு சொன்னால் 2 நாள் கழிச்சு தான் வீட்டையே வரலாம், ஒரு டாக்டரை பார்த்து எங்களோட வருத்தத்தை சொல்லி மருந்தெடுக்கிறதுக்கு. ஸோ அந்தளவுக்கு நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு யூகேல இருக்கிற வைத்தியசாலைகளில். ஏன்னு சொன்னால் இந்த ஃப்ளூவின் தாக்கத்தால் நிறைய பேருக்கு இந்த மூக்கடைப்பு, சளி, காய்ச்சல், இந்த வைரஸ் தாக்கம் இருக்கிறதால கிட்டத்தட்ட டிசம்பர் மாதத்திலேயே 5000 பேர் ஒரு நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிற அளவில் வந்து ஏற்பட்டிருக்கு என்ற ஒரு ரிப்போர்ட்டும் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் 111க்கு அடித்து உங்களுடைய வருத்தங்கள் தொடர்பான ஆலோசனைகளை பெறலாம் என்றும், ஆக எமர்ஜென்சின்னு சொன்னால் 999க்கு அடித்து உங்களுடைய ஆம்புலன்ஸ் சேவையை பெற சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இதன் காரணமாக வைத்தியர்கள் மற்றது நர்ஸ், தாதியர்கள் எல்லாருமே அண்டர் ப்ரெஷரில் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கணும்னு சொல்லி ஒரு கவலை தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்த முக்கியமான செய்தியாக யூகே பவுண்ட், ஸ்டேலிங் பவுண்ட் விழுந்திருக்குது அமெரிக்க டாலருக்கு எதிராக. கிட்டத்தட்ட 1.1% சரிஞ்சிருக்குது. இதனால் அமெரிக்க டாலருக்கு எதிரான பவுண்ட்ஸின் பெறுமதி வந்து 1.23 அமெரிக்க டாலர்களாக இருக்குது ஒரு ஸ்டேலிங் பவுண்ட். இதன் காரணமாக இலங்கையினுடைய எக்ஸ்சேஞ்சுமே விழுந்திருக்குது. நேற்று வரைக்கும் 370 இருந்தது ஒரு பவுண்ட்ஸினுடைய பெறுமதி இலங்கை ரூபாவின் படி. இன்றைக்கு அது 365 ரூபாவா விழுந்திருக்குது. இதுக்கு காரணம் வந்து யூகே அரசாங்கம் வந்து கூடுதலான கடன்களை பெற்றிருக்குது. தங்களுடைய பொண்ட், அதாவது இந்த திரைசேரி முறிகள் என்று சொல்லுவோம், அதுகளை விற்று கூடுதலான கடன்களை பெறதால இந்த யூகே ஸ்டேலிங் பவுண்ட் வந்து வீக்னஸ் ஆனதால அமெரிக்க டாலருக்கு எதிராக பவுண்ட்ஸ் வந்து சரிஞ்சிருக்குது இன்றைக்கு. அடுத்தது தங்கத்தினுடைய விலை எதிர்கூறப்பட்டிருக்குது. ஹோல்டன் ஷா என்கின்ற இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க், அமெரிக்காவில் இருக்கிற ஒரு பெரிய முன்னணி பேங்க் என்று சொல்லலாம். அவங்க வந்து எதிர்வு கூறியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் 2025ஆம் ஆண்டு கோல்டுன்ற பெறுமதி, தங்கத்தினுடைய விலை 3000 அமெரிக்க டாலர்களாக அதிகரிக்கும், அந்த அளவுக்கு போகும் என எதிர்கூறியிருக்கிறார்கள். இது வந்து ஒரு அவுன்ஸுக்குரிய பெறுமதி. இப்போ கிட்டத்தட்ட இன்றைக்கு 2653 டாலர்களாக இருக்கிறது. 2025ஆம் ஆண்டு முடிவில் 3000 அமெரிக்க டாலர்கள் வரைக்கும் போகும் என எதிர்கூறியிருக்கிறார்கள். இதுக்கு காரணம் வந்து எல்லா மத்திய வங்கிகளும், முக்கியமாக சைனாவினுடைய சென்ட்ரல் பேங்க், சைனாவுடைய பீப்புள்ஸ் பேங்க் எல்லாருமே தங்களுடைய தங்கத்தின் இருப்பை அதிகரித்து கொண்டிருக்கணும். இவை மட்டும் இல்லை, மற்ற பேங்குகளுமே வந்து தங்கத்தினுடைய இருப்புகளை அதிகரிக்க போயினம். இதனால தங்கத்துக்கான கேள்வி கூடி தங்கத்துக்கான விலை கூடும். ஆனால் இதே நேரத்தில் இன்னொரு விஷயம் சொல்லப்படுது. அமெரிக்கா டாலர்கள் அதிகரித்தாலும் இந்த கோல்டுக்கான தங்கத்துக்கான விலையும் அதிகரிக்கும். பொதுவாக அமெரிக்க டாலர்கள்ன்ற பெறுமதி அதிகரிச்சா தங்கத்துக்கான விலை வந்து குறையும். அமெரிக்க டாலர்களும் தங்கத்துக்கான விலையின் தொடர்பு வந்து எதிர்மறையாக இருக்கும். ஆனால் இந்த முறை என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், அமெரிக்க டாலர்கள் அதிகரித்து சென்றாலும் தங்கத்துக்கான விலையுமே அதிகரித்து செல்லும். ஏனென்றால் பொதுவாக அமெரிக்க டாலர்கள பெறுமதி அதிகரிக்கும் போது டாலர்களை தான் முதலீடு செய்வார்கள், கோல்டில் முதலீடு செய்யாமல். அதே நேரத்தில் அமெரிக்க டாலர்கள பெறுமதி குறையும் போது அங்கே முதலீடு செய்த பணத்தை தங்கத்தில் முதலீடு செய்வார்கள். இதனால தான் அமெரிக்க டாலர்களுக்கும் தங்கத்தின் விலைகளுக்கும் எதிர்மறையான தொடர்பு இருக்கும். ஆனால் இந்த முறை என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், அமெரிக்க டாலர்கள் அதிகரித்து சென்றாலும் தங்கத்தின் பெறுமதி, தங்கத்தினுடைய விலையும் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. இதுக்கு காரணம் வட்டி வீதங்கள் வந்து இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு கூடுதலாக இந்த ஃபெட் அமெரிக்க மத்திய வங்கியால் மேலும் குறைக்கப்படும் வாய்ப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டு கடைசி பகுதியில் தங்கத்தின் விலை 3000 அமெரிக்க டாலர்களை ஒரு அவுன்ஸுக்கு பெறும் என்றதை கோல்டன் ஷா என்கின்ற இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் எதிர்வு கூறி இருக்கிறது. இந்த கோல்டன் ஷா என்கின்ற இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கினுடைய தங்கத்தினுடைய விலை 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்ற எதிர்வு கூறலின்படி இலங்கையை பொறுத்தவரையில தங்கத்தின் விலை எப்படி மாறும் என்று சொன்னால், இப்போ இன்றைக்கு தங்கத்தின் ரேட்டை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு பவுன்ஸ், அதாவது 8 கிராமுக்குரிய தங்கத்தின் விலை வந்து 2,03,250 ரூபா காட்டுது. நேற்று வந்து 2,01,750 ரூபா இருந்தது. இன்றைக்கு வந்து ஒரு 1750 ரூபா கூடி காட்டுது. இந்த எதிர்வுகூறலின்படி 2025ஆம் ஆண்டின் கடைசியில இலங்கையில தங்கத்துக்கான விலை வந்து ஒரு பவுண்டினுடைய தங்கத்தின் விலை வந்து 2,50,000 தாண்டறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் 3000 அமெரிக்க டாலர்கள் வந்து ஒரு அவுன்ஸுக்குரியது. ஒரு அவுன்ஸ் என்னும்போது 28.349 கிராம். இப்போ நாங்கள் ஒரு பவுன் பார்க்கும்போது 8 கிராம். அதன்படி நான் கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் ஒரு பவுனுக்கான விலை வந்து 2,50,000 தாண்டறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த தகவலை தான் இந்த காணொலியில் நான் உங்களோட பகிர விரும்பினேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த காணொலியில் சொல்லப்பட்ட விடயங்கள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்தால் இந்த London Tamil மகன் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்பில் இருங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் London Tamil மகன்.